Hi friends, welcome to Mr. Thozha our channel. 27/2/24 SS 404 A board, A board 41, B board 489, C board 283, all board 48 2000 set, single board 500 set. 48 ரொம்ப strong number. 2 digit AB BC AC 44 88 84 48. இவ்வளோ ஈஸியாக கம்மியான நம்பர் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ நம்பர் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். 4 டிஜிட் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். 31 84 84 83 81 42 31 88 81 88. டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த கெஸ்ஸிங் எல்லாருக்காகவும் நான் கொடுத்துட்டேன். மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி நாளைக்கு LG சேனலில் காலையில் வீடியோ கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Lottery guessing channel 442 43 48 482 83 88 492 93 98. Full winning.
இதில் கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் இருக்குது. டைமண்ட்ஸ் நம்பர் உங்களுக்கு கொடுக்கணும்னு வருத்தப்படாதீங்க. இந்த நம்பர் கொடுத்துருக்கேன் உங்களுக்காக. ஒரு ஸ்பெஷல் 2 நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள். ஸ்பெஷல் நம்பர் கொடுக்குறேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள்.